இன்னைக்கு வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களோட 295வது பிறந்த நாள். சோ வேலு நாச்சியார் அவர்களை தமிழக வெற்றி கழகம் கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. தளபதியும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேலு நாச்சியாரோட திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்காரு. பட் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இந்த நிகழ்வை தளபதி நடத்திருக்காரு. அப்படி என்ன பண்ணாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட இன்ஸ்டா ஐடி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தர் வீரமங்கை வேலு நாச்சியார். இன்னைக்கு அவங்களோட 295வது பிறந்த நாள். சோ தமிழ்நாடு முழுவதும் வீரமங்கை வேலு நாச்சியார் திருவுருவ படத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினாங்க. அதே மாதிரி தளபதியும் பாத்தீங்கன்னா சென்னை பனையூர் அலுவலகத்துல வேலு நாச்சியார் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தியிருக்காரு. அந்த போட்டோவை தன்னோட சோசியல் மீடியா பக்கத்திலையும் தளபதி ஷேர் பண்ணியிருக்காரு. சோ அந்த போட்டோ பார்க்கும்போது வழக்கத்தை விட சில வித்தியாசங்கள் தெரிஞ்சது. ஆமா நண்பா, இதுக்கு முன்னாடி பெரியார் அண்ட் அம்பேத்கரோட பிறந்த நாள் நினைவு நாட்கள்ல ஒரு சின்ன போட்டோ வச்சு தளபதி அவங்களுக்கு மரியாதை செலுத்தி இருந்தாரு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா வேலு நாச்சியாரோட பிறந்த நாளுக்கு பெரிய போட்டோ வச்சு அந்த போட்டோவை சுத்திலும் பூக்களால அலங்காரம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோல்டன் கலர்ல கோவில் தூண் மாதிரியான ஒரு ஆர்ச்சும் பாத்தீங்கன்னா செட் பண்ணிருக்காங்க. சோ பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ தளபதி பண்ணிருக்க இந்த ஒரு மாற்றத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதி அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.